ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லோரும் ஒரு கோலை அச்சீவ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஈர்ப்பு விதியை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். அப்போ அந்த கோலை அச்சீவ் பண்ணும்போது நம்ம கரெக்டான பாதையில் தான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோமா, இல்லை எதுவும் மிஸ்டேக்கா அப்படின்னு நம்ம யோசிப்போம். அப்போ அந்த கரெக்டான பாதையில் தான் போய்கிட்டு இருக்கோமா அப்படின்னு தெரிகிறதுக்காக ஒரு முக்கியமான 4 அறிகுறியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கோலை வந்து அடையணும்னு நினைப்போம் இல்லையா? அந்த அடையணும்னு நினைக்கும் போதே நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு நான் இதை வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் கோலை வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, அதை நீங்கள் அதை நினைக்கும் போதே உங்களையும் அறியாமல் ஒரு சந்தோஷம் வரும். அதுதான் வந்து இந்த வந்து ஃபஸ்ட்டு சைன்கான நீங்கள் அதை நினைக்கும் போதே உங்களுக்கு சந்தோஷம் வருது இல்லையா? அதுதான் இதுக்கு ஃபஸ்ட்டு சைன். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து உங்களையும் அறியாமலே நடக்கிற விஷயம் இது. இது உங்களுக்கு உங்களையும் அறியாமலே அதை நினச்சி பார்க்கும்போது உங்களையும் அறியாமலே உங்கள் சந்தோஷம் வந்துச்சு அப்படின்னா அதுதான் ஃபஸ்ட்டு சைன். நீங்கள் நினைக்கிறது அடைய போகிறீங்க அப்படின்னாக்காக இது ஃபஸ்ட்டு சைனாக அதுக்கு நம்ம காட்டுது. நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பண்ணி முடித்ததுக்கப்புறம் இதை நீங்கள் ஒரு அந்த அதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படாமல் வியர்ப்படுறீங்க, பதட்டப்படுறீங்க, கோவப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் இதுலேருந்து கொஞ்சம் மாற்றம் அடையணும் அப்படின்னுக்காக வந்து இது ஒரு சைனாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் நீங்கள் உங்களோட கோல் என்ன அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மேனிஃபெஸ்டேஷன் இதை பண்ணலாம். இது ஒரு சில பேர்த்துக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஒரு உள்ளுணர்வோடு ஒரு முழு நம்பிக்கையோடு செய்தால் மட்டுமே இது வந்து கண்டிப்பாக நடக்கும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு சைனுக்கு உண்டான அறிகுறி. செகண்ட் சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏஞ்சல்ஸ் நம்பர். நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பண்ணி முடித்ததுக்கப்புறம் யூனிவர்ஸ் நமக்கு பிரபஞ்சம் மூலியமாக அந்த அந்த வைப்ரேஷன் மூலியமாக நமக்கு வந்து அந்த ஏஞ்சல்ஸ் நம்பரை அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. 111, 222, 333, 444, 44, 000 இந்த மாதிரி நம்பர்ஸை உங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. இது நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இதுதான் செகண்ட் சைன். மூணாவது சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நினைக்கிறது நடக்கிறது. அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கிறது. அதாவது ஒரு பாடலாகட்டும், இல்லை ஒரு பொருள் நீங்கள் வாங்கணும்னாகட்டும், இல்லை ஒருத்தவங்ககிட்ட நீங்கள் பேசணும், அதாவது ரொம்ப இல்லை ஒரு பொருள்னாலும் ஒரு லஞ்சுனாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாகட்டும் உடனே உடனே அது நடக்குது. நீங்கள் நினைக்கிறது 2 செகண்ட், 2 செகண்ட் ஒரு டேக்குள்ளே ஒரு நாளைக்குள்ளே அது நடக்குது அப்படின்னா நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் நினைக்கிறது மேனிஃபெஸ்டேஷன் செய்கிறது நம்ம சீக்கிரமாக அவ வந்து அடைய போகிறோம் என்று அர்த்தம். நீங்கள் நினைக்கலாம், என்னடா சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து நடக்குது, சீக்கிரமாக நடக்குது, இந்த பெரிய விஷயம் நடக்கும். பெரிய விஷயத்துக்கு நமக்கு டைம் எடுக்கும், அதுக்குண்டான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணது யூனிவர்ஸ்கிட்ட போயிருச்சுங்கிறது அர்த்தம். இந்த தேர்ட் சைன். ஃபோர்த்து சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உங்களை மாதிரி நீங்கள் எதை நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க வந்து அதே மெத்தடு பக்கத்து வீட்டுக்காரங்களும் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்க வாங்கியிருப்பாங்க. ஏதோ ஒரு பொருள்னாலும் ஒரு பொருள்னாலும் ஒரு மனிதர்கள்னாலும் ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க, ஒரு வீடுக்கு ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க, ஒரு பிஸ்னஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும்னு கூட ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அவங்க அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து நடக்க போகுது. அந்த மாதிரி நமக்கு கிடைக்கிறது அடுத்தவங்களுக்கு கிடைச்சிருச்சே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி நமக்கும் அது நடக்கும். அதனால தான் அடுத்தவங்கள்ட்ட இருந்து அது நம்ம பக்கத்துலேருந்து அதை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல்னஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி நடந்துருச்சு அப்படின்னா அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நமக்கும் உண்டானது நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் ஃபோர்த்து சைன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எனக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது நீங்கள் என்ன தேவைப்படுதுன்னு அது என்ன அடையணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை அடைஞ்ச மாதிரி உங்களுக்கு உணர்வு வருது அப்படின்னா அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, பிரபஞ்சம் நமக்கு வேண்டியது கொடுக்க போகுது வெகு சீக்கிரமாகவே. இதுதான் வந்து ஃபிஃப்த்து சைன். இது எனக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு சில பேர் என்கிட்ட கமெண்டில் கேட்குறீங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து வீடியோஸ் போடுறீங்களே, இதில் ஏதாவது ஆதாரம் இருக்குதாம்னு. ஆதாரம் வந்து இதுக்கு நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இந்த மாதிரினா போடலை. அப்படி போட்டோம்னா மக்கள் வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து ஆதரவு தெரிவிப்பாங்க. ஆனால் இந்த இது மெத்தடு நான் சொல்லும் போதும் எனக்கு அறிகுறிகள் சொல்லும் போதும் என்னுடைய லைஃப்பில் நடந்துக்கிட்டு இருக்கிறது ஒரிஜினலாக நடந்துக்கிட்டு இருக்கிறதான் நான் இப்போ இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இல்லைன்னா இதை ஷேர் பண்ண மாட்டேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த 5 அறிகுறிகளில் ஏதாவது ஒரு 2 சைன் உங்களுக்கு இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த 5 சைன் இருந்தாலும் ரொம்ப நல்லது தான், உங்களுக்கு உண்டானது கிடைக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம் தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Bye, take care.